சிக்மா மேல் அப்படின்னே சொல்லலாம் நம்ம விளாடிமிர் புட்டின். கேஜிபியில் வந்து ஒரு உளவாளியாக இருந்து அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆகி, அதுக்கப்புறம் ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர் ஆகி, அப்புறம் பிரசிடென்ட் ஆகி, இப்போது ரஷ்யாவோட ஒரு முக்கியமான, ரஷ்யா மட்டும் இல்லை உலகத்திலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலைவராக இருந்த புட்டின் 4 வருடம் கழித்து இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்காரு. டெல்லியில் அவரோட காலடி படித்தார். முதல் மீட்டிங்காக பார்த்தீங்கன்னா மோடி தான் அவங்கள வந்து வரவேற்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோட அந்த முக்கியமான மண்டபத்தில் அவரோட ராஜ்கத்தில் இருக்கிற அவரோட நினைவு இடத்துல போய் அஞ்சலி செலுத்திட்டு அப்புறம் அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு லெட்டர், புட்டின் அவரோட அந்த விசிட்டர் புக்ஸில் வந்து ஒரு முக்கியமான ஒரு லெட்டர் மாதிரி எழுதுறாரு மகாத்மா காந்தியோட அந்த உண்மையான ஒரு விஷயத்த. அதுவும் இல்லாமல் இந்தியாவோட அந்த பீஸ் மேக்கிங் எஃபெக்ட், உக்ரைன் வாரில் நடக்கும்போது பீஸ் மேக்கிங் எஃபெக்டை வந்து அவர் பாராட்டினார். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. இரண்டு தரப்புக்கு வந்து நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாச்சு. அப்புறம் ரெண்டு தரப்பு தலைவர்கள் முக்கியமாக மோடியும் புட்டின் வந்து அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து மோடி, இந்தியா வந்து எப்போவுமே நியூட்ரலாக இருந்ததே கிடையாது, இந்தியா எப்போவுமே பீஸோட பக்கம் தான் இருக்கும், அமைதியோட பக்கம் தான் இருக்கும் அப்படின்னு ரஷ்யா உக்ரைன் வாரை வந்து சொல்லி மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் ஆன ஒரு உறவு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது, அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் எந்த அளவுக்கு டைப் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் கூடுதலாக 2 தூதரங்களை வந்து திறக்க போகிறதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்தியாவுக்கு வர ரஷ்யாவோட டூரிஸ்ட்டுக்கு வந்து 30 நாள் விசா கொடுக்கறது, அதை பற்றி நிறையா இந்த வெளியுறவுத்துறை கொள்கை, அது மட்டும் இல்லாமல் இந்த டூரிசம்க்கான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் அந்த ஒரு எக்கனாமிக் கோஆப்ரேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கு ரஷ்யாவுக்கு உள்ள அந்த ஒரு பொருளாதாரத்துக்கான ஒரு பார்ட்னர்ஷிப்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஓஎன்ஜிசியில் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னென்னா, ஓஎன்ஜிசியோட ரஷ்யாவில் இருக்க ஒரு முக்கியமான ஆயில் ஸ்டேக் ஒரு ஃபீல்டில் வந்து ஓஎன்ஜிசி மைன் பண்ணுறதுக்கு 20% ஒரு ஸ்டேக் ஓஎன்ஜிசி எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ரூபிள்ஸ்லேயே வந்து பே பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டின் அவரும் சொன்ன முக்கியமான வார்த்தைகள்லாம் பார்க்கலாம். ட்ரம்ப்பை வந்து அவர் கிட்டத்தட்ட சாடியிருக்காருன்னு சொல்லலாம். ட்ரம்ப்புன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் அமெரிக்கானே சொல்கிறேன். அமெரிக்காவுக்கு வந்து எங்ககிட்ட இருந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ், அதாவது நியூக்ளியர் ஃபியூவல்ஸ் வாங்குற ஒரு ரைட்ஸ் இருக்கும்போது அது ஏன் வந்து இந்தியாவுக்கு இருக்காது அப்படிங்கிறது மாதிரி புட்டின் சொல்லியிருக்காரு. ஸோ அமெரிக்காவுக்கு அந்த ரைட் இருக்கும்போது இந்தியாவுக்கும் அந்த ரைட் இருக்குது. அவங்களும் அந்த எங்ககிட்ட இருந்த அந்த நியூக்ளியர் ஃபியூவல் வாங்கலாம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிசிட்டிக்காக. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு வகையான ஒரு நியூக்ளியர் இனிஷியேட்டிவ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதாவது போர்ட்டபிள் நியூக்ளியர் பவர் பிளான்ட். இப்போ வந்து ஒரு மலைப்பகுதி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹார்ஷான ஏரியானா இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு நியூக்ளியர் மினி நியூக்ளியர் பவர் பிளான்ட்டே வைக்கலாம். அது வந்து மூவபிளாகவே இருக்கும், ட்ரக்கில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அந்த மாதிரி மினி நியூக்ளியர் பவர் பிளான்ட் வச்சுன்னா அந்த பர்டிகுலர் இடத்துக்கு அடுத்த ஒரு 50 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு கரண்ட்டே பிரச்சனை இருக்குது, 50-80 வருஷங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த போர்ட்டபிள் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ், அந்த மாதிரி புது புது டெக்னாலஜிக்கல்ஸ் கூட டைப்பை பற்றியும் வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமானது ஆயுத தளவாடங்கள். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா இந்த சிந்தூர், அப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூரில் அது மாதிரி இந்த மாதிரி சைனாவோட அந்த கல்வான் வேலியில் இந்த மாதிரி நிறைய நமக்கு இந்த த்ரெட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக நம்மளோட ஆர்சனல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸாக வச்சுருக்கணும். அதில் ஏர் டிஃபென்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்கே தான் வந்து நம்மளோட S-400, அதாவது ரஷ்யாவோட S-400 வந்து ஒரு முக்கியமான ப்ளே பண்ணும். ஸோ நம்ம ரஷ்யா ஏற்கனவே நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து 20,000 கோடிக்கு மேலே வந்து S-400 வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்வான்ஸான ஒரு ஏர் டிஃபென்ஸ். ஸோ அதால் வந்து 5th generation 4th generation ஃபைட்டர்ஸை கூட டிடெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இன்கமிங் மிசைல்ஸ், இந்த மாதிரி எப்பேற்பட்ட ஒரு இன்கமிங் ஏர் த்ரெட்ஸை வந்து அதால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸான ஒரு மிஷினரி. அதுவும் இல்லாமல் Su-57 இப்போதைக்கு ரஷ்யாவால் கிரியேட் பண்ணப்பட்ட அதிக அட்வான்ஸ் தொழில்நுட்பம் உள்ள ஒரு ஃபைட்டர் ஜெட். ஸோ அதுவும் வந்து நம்மளோட கிட்ட பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஸோ புதின் நிறைய இடத்துல வந்து இந்த மேற்கோள் காமிச்சார், இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குள்ள வந்து உறவு அது எவ்வளோ முக்கியத்துவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதின் வந்து திரௌபதி முர்மு அவர்கள், பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவங்களோட ராஷ்டிரபதி பவனில் அவங்க மீட் பண்ணி, அதுக்கு முன்னாடி ராஷ்டிரபதி பவனில் அவருக்கான ஒரு கிராண்ட் வரவேற்பு வழங்கப்பட்டது. ஸோ அவங்களோட ஒரு பேங்க்வெட் வந்து ஜாயின் பண்ணி அவரோட மீல் என்ஜாய் பண்ணார். ஸோ இதுதான் வந்து புட்டின் அவங்க ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த வந்து முக்கியமான பைலேட்ரல் மீட்டிங்.